ஜனவரி 8 2024 இன்றைய ராசி பலனை பார்க்கலாம். மேஷம். இன்று சிக்கிய அல்லது கடன் வாங்கிய ரூபாய்களை எளிதாக திரும்ப பெற முடியும். இளைஞர்கள் தங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்களை பெறுவார்கள். ரிஷபம். இன்று அந்நியரை தொடர்பு கொள்ளவே வேண்டாம். வேலை துறையில் உள்ள எவருக்கும் உங்கள் வேலை திட்டத்தை வெளிப்படுத்த வேண்டாம். மிதுனம். இன்றைய நாள் பெண்களுக்கு நல்ல நாளாக இருக்கலாம். கடந்த கால எதிர்மறையான விஷயங்கள் இன்றும் உங்களை மோசமாக்கும். கடகம். உங்கள் திட்டங்களையும் செயல்பாடுகளையும் யாரிடமும் விவாதிக்க வேண்டாம். சோர்வு மற்றும் சோம்பல் ஒரு முக்கியமான வேலையை தவறவிடும். சிம்மம். நிதி ரீதியாக இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். அருகிலுள்ள பயணமும் நடைபெறலாம். குடும்பத்தில் உள்ள ஒருவரின் உடல்நிலை குறித்து கவலை இருக்கும். கன்னி. வதந்திகளுக்கு கவனம் செலுத்த வேண்டாம். உங்கள் பணியில் அர்ப்பணிப்புடன் இருங்கள். நிச்சயமாக நீங்கள் சில முக்கியமான வெற்றிகளை பெறலாம். துலாம். மற்றவர்களின் குறுக்கீடு காரணமாக உங்களின் தினசரி வழக்கம் குழப்பமாக இருக்கலாம். ஒருவருடன் தொடர்பு கொள்ளும்போது உங்கள் நடவடிக்கைகளில் மென்மையாக இருங்கள். விருச்சிகம். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சியின் அளவிற்கு நீங்கள் சரியான முடிவை பெறலாம். வீட்டுச் சூழல் இனிமையாகவும் ஒழுங்காகவும் இருக்கும். தனுசு. எந்த நெறிமுறையற்ற வேலையிலும் ஆர்வம் காட்டாதீர்கள். இதனால் உங்கள் கௌரவம் பாதிக்கப்படலாம். உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். மகரம். நிலம் தொடர்பான பணிகளில் ஆவணங்களை முறையாக சரிபார்க்கவும். நீதிமன்ற வழக்கு தொடர்பான விஷயத்தை உங்கள் நலம் விரும்புபவரிடம் விவாதிக்கவும். கும்பம். பணியிடத்தில் எடுக்கும் உறுதியான முடிவு நல்லதாக இருக்கும். வீட்டு விஷயங்களில் தலையிட வேண்டாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மீனம். கிரக மேய்ச்சல் நிலங்கள் இன்று உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். உங்களின் நெருங்கிய உறவினர்களுடன் சிறிது நேரம் செலவிடுங்கள்.